இந்த கொடிமரத்துக்கு இந்த சுடலைக்கு தான்.
சேவக்கூட நேர்ந்து கொண்டாங்க கோயிலோட யாருக்கு?
ஐயா சுடலைக்கு தான் ஐயா.
விபூதியை வாங்கிட்டு யாருக்கு யாருக்கு வந்திருக்கோம்?
அப்படியா?
அம்மா முப்புடாதிக்கு.
சரி, அவங்க பாத்திமான வச்சிருக்காங்க.
நம்ம முப்புடாதி அம்மா இல்லவா?
அதனாலே மக்கத்து பள்ளியில் மகளை நம்பி வாசலில் லப்பையர்கள் தருவதில் எனக்கு ஒரு கொடி மரம். அதோடு மட்டுமல்ல பகவானே, ஈசன் மகனான சுடலைக்கு
சரி. ஆமா.
ஆண்டி மாயாண்டி சுடலை ஆண்டவர் வருவாங்க அப்படி என்று சொல்லி மக்கத்து பள்ளியில் மகளை நம்பி வாசலிலே லப்பையர்கள் தருவதில் எனக்கு ஒரு கொடி மரம் வேண்டும்.
வாங்கோன்னா வாங்கோன்னா எப்படி
அதோடு மட்டுமல்ல பகவானே, ஈசன் மகனான சுடலைக்கு நான் கைலாசம் விட்டல்லவோ விட்டல்லவோ, நான் பூலோகம் போனோமானா எனக்கு புகழ் பெரிய வரவும் வேண்டும்.
ஐயா எங்க அண்ணன்
ஏ ஆண்டவனே பகவானே,
நன்றி கொண்ட
ஏ எந்த வரம் காணாதையா, இந்த ஈசன் மகன் சுடலைக்கு தான் செந்தூர் பதி போக வரோம் ஐயா, செந்தூர் பதி போக வரோம், பேரணி மாடனாக நிற்க வரோம். ஆண்டவனே பகவானே, நான் கைலாசம் விட்டு பூலோகம் போக வேண்டுமானால் முதல் வரம் மக்கத்து வள்ளியில் மகளை நம்பி வாசலில் ஒரு கொடிமரம்.
ஐயா எப்படி அம்மா என்ன
அதோடு மட்டுமல்ல, எந்த ஈசன் மகனான சுடலைக்கு செந்தோர்பதி போக வரும், பேரணி மாடனாக நிற்கிறதுக்கு ஒரு வரம், திருச்செந்தூர்ல ஒரு வரம்.
சரி வரோம் அப்படியா?
அதோடு மட்டுமல்ல பகவானே, ஈசன் மகனான சுடலைக்கு நான் கைலாசம் விட்டல்லவோ விட்டல்லவோ, நான் பூலோகம் போனோமானா எனக்கு இந்த வாரம் காணாதையா, இந்த ஈசன் மகன் சுடலைக்கு தான் எனக்கு இன்னும் வர வேண்டும் ஐயா, இந்த பேச்சி மகன் சுடலைக்கு தான்
என்ன இந்த கண்ணுக்கு
நான் குற்றாலம் போக வரோம் ஐயா, குற்றாலம் போக வரோம், அதுல கொடி மரத்தில் நிக்க வரோம். ஆண்டி மாயாண்டி sudalai, நான் கைலாசம் விட்டு பூலோகம் போக வேண்டுமானால் எனக்கு இந்த வரங்கள் எல்லாம் தந்தாலும் போதாதையா.
என்ன
குற்றாலம் போக வரும், கொடிமரத்திலே நிற்க வரும்.
வர்றோம்?
அதோடு மட்டுமல்ல பகவானே, ஈசன் மகனான சுடலைக்கு நான் கைலாசம் விட்டல்லவோ விட்டல்லவோ, இந்த வெற்றி மகன் சுடலைக்குத்தான் எனக்கு இந்த வரம் காணாதையா, எனக்கு இன்னும் வர வேண்டும் ஐயா.
என்ன சரி
நான் பவனசம் போக வரோம் ஐயா, பாவநாசம் போக வரோம், அதுல கோடி வரத்தில் நிற்க வரோம்.
இந்த சீரமேரி சுடலையா
அப்படி ஆண்டி மாயாண்டி சுடலைக்கு நான் கைலாசம் விட்டு பூலோகம் போக வேண்டுமானால் ஆண்டவனே பகவானே, எனக்கு பாவநாசம் போக வரும், ஆத்துல ஒரு கொடிமரத்திலே நிற்க வரும்.
சரி
அதோடு மட்டுமல்ல பகவானே, ஈசன் மகனான சுடலைக்கு எனக்கு இந்த வாரம் காணாதையா காணாதையா. இந்த ஈசன் மகன் சுடலைக்குத்தான் எனக்கு இன்னும் வர வேண்டும் ஐயா. நான் கைலாசம் விட்டல்லவோ, நான் பூலோகம் போனோமானா ஐயனுக்கு அம்மையனாலே ஐயா புத்திரனா அந்த சோரி வந்தைய காவலே, ஐயா சோரி வந்தைய காவலே, முழு மீனாக கொள்ள வரும்.
சொறி முத்தை
ஆண்டவனே பகவானே வரம் பொருளே, ஆனால் எனக்கு எந்த வரங்கள் எல்லாம் தந்தாலும் போதாதையா.
ஐயா
நான் கைலாசம் விட்டு பூலோகம் போக வேண்டுமானால் புகழ் பெரிய வர வேண்டும்.
என்ன அது எப்படி எப்படி
அப்படிதான் ஈசன் மகனான சுடலைக்கு எனக்கு இந்த வரம் காணாதையா காணாதையா, எனக்கு இன்னும் வர வேண்டும் ஐயா
ஓடி தக தகதா தக தகதா
ஏ ஆண்டவனே பகவானே,
தட்டி குடங்க தட்டி குடங்க.
ஈசன் மகன் சுடலைக்குத்தான் என்ன தென்னாடு போக வரும், தேவி பகவதிய பார்க்க வரும், நான் நாடு போக வரோம், ஐயா கூட நாடு போக வரோம், குமரி பகவதிய பார்க்க வரோம்.
அந்த குமாரிய பார்க்க வரும்.